Hi friends, welcome to the channel. இன்றைக்கி நம்ம உலகம் உருவான கதை பார்ட் 3 பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்ட் 2 பார்ட் 1 பார்க்காதவங்க முதல்ல போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் அதோடைய கண்டினியூவேஷன் உங்களுக்கு புரியும். சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். போன பாட்டில் நம்ம பூமிக்கு எப்படி தண்ணி கிடச்சிச்சு, சர்ஃபேஸ் எப்படி உருவாச்சு அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி தான் இப்பயும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ 240 கோடி வருஷத்துக்கு முன்னாடி திரும்பவும் அதே மாதிரி ஆஸ்ட்ராய்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஆஸ்ட்ராய்டு மழை நம்ம பூமியில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. அதாவது இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸ் நம்ம நீரில் நிறைய கெமிக்கல்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்கு. இது மூலியமாக நம்ம நீரில் யூனிசெல்லுலார் ஆர்கானிசம் அப்படின்ற Cyanobacteria உருவாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த Cyanobacteria சூரிய ஒளியை அப்சர்வ் பண்ணி ஆக்சிஜனை வெளியே விடும். இது மூலியமாக தான் நம்ம பூமிக்கு ஆக்சிஜன் அப்படின்ற ஒன்றே கிடச்சிச்சு. காலப்போக்கில் இந்த யூனிசெல்லுலார் ஆர்கானிசம் இனப்பெருக்கம் செஞ்சு இந்த உலகம் முழுவதும் பரவிடுச்சு. அதனால் நம்ம பூமியோடைய ஆக்சிஜன் லெவலும் அதிகமாச்சு. அதுக்கப்புறமா 110 கோடி வருஷத்துக்கு முன்னாடி கடலுக்கடியில் இருக்கிற கிரஸ்ட் உடஞ்சி டெக்டானிக் பிளேட்ஸாக மாறி நகர தொடங்கியிருக்கு. இது மூலியமாக தனித்தனியாக இருந்த காண்டினென்ட் சர்ஃபேஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ரோடினியா அப்படின்ற ஒரு முதல் காண்டினென்ட் உருவாச்சு. இது நடந்து கொஞ்ச நாள்லேயே திரும்பவும் டெக்டானிக் பிளேட்ஸ் எல்லாம் நவுந்து ரோடினியா அப்படின்ற காண்டினென்ட் திரும்பவும் பல பாகங்களாக ஆகிடுச்சு. இந்த தடவை வேல்கனோ எல்லாம் வெடிச்சு கார்பன் டை ஆக்சைடு நம்ம அட்மாஸ்பியர் ஃபுல்லாக பரவிடுச்சு. இது மூலியமாக ஆசிட் ரெயின்ஸ் பேஞ்சிச்சு. இந்த ஆசிட் ரெயின் பேஞ்சதால் திரும்பவும் அந்த கார்பன் டை ஆக்சைடெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சி போய் இப்போ நம்மளுடைய பூமியோடைய வெப்பநிலை -60 டிகிரி செல்சியஸுக்கு போயிடுச்சு. அதாவது இந்த காலத்தை ஸ்னோபால் earth அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம பூமியோடைய சர்ஃபேஸில் இருந்து நீர் வரைக்கும் எல்லாமே உறைஞ்சி போச்சு. சில லட்ச வருடங்களாக இப்படியே தான் இருந்துச்சு. திடீர்னு திரும்பவும் எரிமலைகள் வெடித்து கார்பன் டை ஆக்சைடு பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் ஐஸ் கட்டி எல்லாமே உருக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கும்போதே நம்ம சூரிய ஒளி பூமியில் விழுறதால ஆக்சிஜன் லெவல் அதிகரிச்சிருக்கு. இந்த நிகழ்வு முழுசாக முடியறதுக்குள்ள நம்ம நீரில், அதாவது கடலில் நிறைய புது வகையான உயிரினங்கள், செடி தாவரங்கள் எல்லாமே உருவாக ஆரம்பிச்சிருக்கு.
கிட்டத்தட்ட 10,000 வகையான உயிர்கள் உருவாக தொடங்கியிருக்கு. இருந்தாலும் நம்ம பூமியுடைய நிலப்பரப்பில் இன்னும் எந்த விலங்குகளோ செடிகளோ உருவாகலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சூரியனுடைய ரேடியஸ் தான் காரணம். இப்படியே இருக்க காலப்போக்கில் நம்ம அட்மாஸ்பியரில் இருக்கிற அதிகபட்சமான ஆக்சிஜனும் ரேடியஸும் ஒன்றா சேர்ந்து ஓசோன் லேயர் அப்படின்ற ஒன்று உருவாச்சு. கூடவே இந்த ஓசோன் லேயர் ரொம்ப திக்காக உருவாக ஆரம்பிச்சிச்சு. இது மூலியமாக நம்ம சன்கிட்டேருந்து கிடைக்கிற ஹார்ம்ஃபுல் ரேடியேஷன் தவிர்க்கப்பட்டது. அதுக்கப்புறமா தான் நம்ம சர்ஃபேஸில் செடிகளே வளர ஆரம்பிச்சிச்சு. காலப்போக்கில் செடிகள், மரங்கள், காடுகள் அப்படின்னு நிறைய வளர ஆரம்பிச்சிருச்சு. அது மூலியமாக நம்ம பூமிக்கு நிறைய ஆக்சிஜன் கிடச்சிச்சு. இந்த பசுமையான கண்டிஷன் நம்ம பூமியில் நிறைய வகையான மாற்றங்களை கொண்டு வந்துச்சு. சுமார் 35 கோடி வருஷத்துக்கு முன்னாடி கடலில் வாழ்ந்து வந்த டிக்டாலிக் அப்படின்ற ஒரு மீன் தான் முதல்ல நம்ம நிலத்துக்கு வந்துச்சு. கடல் பரப்புலேருந்து முதல் முதல்ல நிலத்துக்கு வந்த உயிரினமும் இதுதான். காலப்போக்கில் இந்த உயிரினம்தான் படிப்படியாக பரிணாம வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிச்சு. அதாவது விலங்குகளாக, பறவைகளாக, பூச்சிகளாக, டைனோசராகவும் பரிணாம வளர்ச்சி ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு நீங்கள் அடுத்த பாட்டு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் thank you for வாட்சிங் guys and please subscribe.